இந்த வெள்ளை பிள்ளையார்னா சம்ஸ்கிருதத்தில் ஸ்வேதவிநாயகர், திருவலஞ்சுழி விநாயகர் இவருக்கு பெயர். திருவலஞ்சுழி விநாயகர் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை சொல்லும்போது விநாயகருடைய கேபிட்டல் அப்படின்னு ஸ்தல வரலாறு சொல்லுது. விநாயகருடைய தலைநகரம். அங்கே பிள்ளையார்பட்டி போய் சொன்னால் அவன் என்ன சொல்கிறான், இதுதான் தலைநகரம் அப்படின்றான். உவேசா புக்கில் பார்த்தா இந்த ஸ்தல வரலாறுல அழகாக எழுதியிருக்கார் அவர். இந்த பிள்ளையார் எப்படி இங்கே வந்தார், அதுக்கு ஒரு கதை இருக்குது, எல்லாம் புராண கதை. இப்போ அமிர்தம் பெற வேண்டி ஆலகால விஷத்தை எல்லாம் வந்துட்டே இருந்தது. அப்போ பாற்கடலை கடந்த போது அந்த வாசியினுடைய பாம்பு விஷம் கக்கியது. அதனுடைய உஷ்ணம் ரொம்ப அதீதமாக இருந்தது. ரெண்டு விதமான விஷங்கள் அங்கே தோன்றியது. சமுத்திரத்திலேருந்து ஒரு விஷம், பாம்பு வாயில் இருந்தது. அதனால தான் ஆலகால விஷம், ஆலால விஷம், ஆழம் ப்ளஸ் ஆழம், ஆலகால விஷம். எல்லாரும் போய் எப்போவுமே ஏதாவது ரொம்ப கஷ்டம் வந்துலாம் யாற்றா எல்லாரும் எங்கே போவோன்னா எல்லா தேவர்களும் மகாதேவனாகி சிவபெருமான்கிட்ட தான் போவான். அவர்கிட்ட போய் கேட்குறா, சுவாமி இவ்வளோ அதீதமாக இருக்கே இந்த விஷம், ஒன்றுமே செய்ய முடியல. அவர் சொன்னார், நீங்கள் முதல்ல விக்னேஸ்வர பூஜை பண்ணுங்க. விக்னேஸ்வர பூஜை உடனே எப்படி பண்ணுறது? தேவேந்திர பார்த்தான், இந்த பாற்கடலை கடையும் போது நுரை வந்தது பார்த்தேலா, அந்த நுரையினாலே ஒரு வெள்ளை பிள்ளையார் ஸ்வேத விநாயகரை செஞ்சு வச்சுட்டான். அதுக்கப்புறம் அங்கே பூஜையெல்லாம் பண்ண பிறகு அவளுக்கு அமுதம் கிடைச்சிது. இது நிறையா தொடர்பு இந்த அமுதத்தோட. திருக்கடையூர் பிள்ளையாருக்கு பேர் சோரமகா கணபதி. இந்த அமுதத்தை தான் எடுத்துட்டு அங்கே உட்காந்து சாப்பிட்லான்னு வந்தாளாம். இந்த பிள்ளையார் பார்த்துட்டே இருந்தாராம், என்னடா சாப்பிடவே மாட்டேன்றா, அவன் நைவேத்தியம் காட்ட மாட்டேன்றான், எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா எவ்வளோ நேரம் உட்காந்துருக்குது. அவர் பார்த்தாரா, அந்த அமுதத்தை அப்படியே மறைச்சாராம். அந்த அமுதம் மறைந்ததான் லிங்க வடிவமாக, கடம் குடமாக மாறி லிங்க வடிவமாக மாற்றி, அதனால தான் சுவாமி பேர் அமிர்தகட்டேஸ்வரர். இப்படி அங்கே ஒரு ஸ்தல வரலாறு சொல்கிறது. இந்த அமுதத்தை பற்றி நிறைய இடத்துல வருது. அதனால் என்ன பண்ணால், அந்த பார்க்கடலுறையாக சேர்ந்த அந்த வெள்ளை விநாயகர் ஸ்வேத விநாயகரை இந்திரன் வழிபட்ட உடனே அமுதம் கிடைச்சது. இந்த இந்திரனுக்கு ஒரு சாபம். இந்த கௌதமனுடைய பத்னியை அபகரிச்சதுனால அவர் ஒரு சாபம் கொடுத்துட்டார். அதனால் அவர் சொன்னார், பூலோகத்தில் எல்லா சிவாலயத்திலும் நீ தரிசனம் பண்ணினால் உனக்கு இந்த சாபம் நீங்கும்.
அப்படி சொல்லிட்டார் கௌதம மகரிஷி. அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், தேவலோகத்திலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிவஸ்தலத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு வரான் தேவேந்திரன். அப்போ பூலோகத்தில் எவ்வளோ சிவாலயம் இருக்குது, 276 சிவாலயம் தமிழ்நாட்டில் இருக்குது, பாடல் பெற்றது. எல்லாம் பாருங்க, தேவர்கள்லாம் இங்கே வந்து தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இங்கேருந்து யாரும் மேலே போய் வெற்றி பெறல. எல்லாம் அவாவா காரியம் வேணா இங்கே தான் வந்திருக்கா. பூலோகத்தில் தான் சுவாமி இருக்கார். அதனால் பூலோகத்தில் சிவ வழிபாடு செய்யுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், அந்த ஸ்வேத விநாயகர் பூஜை பண்ணான்னா அது ஒரு பெட்டியில் வச்சுருந்தான் பத்திரமா. இப்போ எப்படி நாம் சில பேர் சாலக்கிராமம் பூஜை பண்ணுவா பாருங்க, அங்கே ஃபைல் எடுத்துட்டு அதை பண்ணாமல் அவள் சாப்பிட மாட்டாள். இந்த பஞ்சாயத்து பூஜைன்னு பேர், அதை பண்ணிட்டு தான் அவள் சாப்பிடுவாள். சில பேர் சிவ பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிடுவாள். யார் யார் என்ன உபாசனை எடுத்திருக்காலோ அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்ற வழக்கம். அப்படி ஒரு நியதி அனுஷ்டானம். அதனால் அந்த விநாயகரை கூட எடுத்துகிட்டே வந்தான். வந்து எங்கே வந்தான்னா இங்கே திருவலஞ்சுழிக்கு வந்தான். அப்போ அங்கே ஏற்கனவே ஒரு பிள்ளையார் இருக்கார். அவர் நினைச்சாராம், இந்த தேவேந்திர கடல் நுரையா செஞ்ச பிள்ளையாரை நாம் இங்கேயே பர்மனெண்ட்டாக வச்சுடணும். அப்பா அதுக்கு யாரா உபகாரம் பண்ணுறாரு? சிவபெருமானே வந்து உபகாரம் பண்ணுறார். அப்பாட்ட சொல்கிறார், நீ தான் அதுக்கு உபகாரம் பண்ணணும் அப்படின்னு. அவர் சின்ன பையன் வேஷத்தில் வந்தார். அப்போ இதே மாதிரி தான் எப்படி அவனுக்கு அங்கே விபீஷனுக்கு அந்த வச்சுட்டானோ அது மாதிரி கொடுத்தார். கொஞ்ச நேரம் இருப்பா வச்சுக்கோ, நான் வந்துடுறேன், போய் சுவாமி பார்த்து வந்துடுறேன், இந்த பொட்டியை கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னா. போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்க்குறான், பொட்டியை இவர் முன்னால் வச்சுட்டார், எடுக்க முடியல. எங்கே விட்டார்னா அங்கே இருக்கக்கூடிய பலிபீடத்தின் முன்னாலே அந்த பொட்டியை வைத்தார். இப்போ இந்திரன் எவ்வளோ முயற்சி பண்ணும் அந்த பிள்ளையாரை அசைக்கவே முடியலையாம். வாங்கோ. அப்போ பிள்ளையார் சொன்னாராம், அசரீரியா தேவேந்திரா, நீ 365 நாளும் என்னை வழிபாடு செய்ய வேண்டாம். வருஷத்தில் விநாயகர் சதுர்த்தி வருது தெரியுமா? அப்போ நீ அரூபமாக வந்து என்ன இந்த ஸ்தலத்தில் வழிபாடு செய்தனால் 364 செய்த பலன் அவனை கொடுத்துட்றேன். அதனால் ஸ்வேத விநாயகர், அதை பார்த்தா பலகனி வழியாக தான் பார்க்கணும், கருங்கல் ஜன்னல் வழியாக தான் அதை பார்க்கணும். அப்பேற்பட்ட அதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த காவேரி வந்து வடக்கு நோக்கி வர்றது இங்கே. அதனால் இந்த வடக்கு நோக்கி வர்றதுனால் உத்தர காவேரி, அதனால் இருக்குது திருவலஞ்சுழி அப்படின்னு ஒரு பெயர்.
அப்போ காவேரி இருக்கும்போது ஆதிசேஷனால் ஒரு ஆதிசேஷனும் இங்கே வந்து வழிபாடு பண்ணியிருக்கார். ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டதான். அப்போ குடகுலேருந்து காவேரி வந்து அந்த பள்ளத்துக்குள்ளே போய் மறைஞ்சுடுத்து. ராஜா கேட்குறான், அது யாரால தான் செய்ய முடியும்? யாரா ஒருத்தர் தன்னை பலி கொடுத்தால்தான் இந்த காவிரி வெளியே வரும் அப்படின்னு ஒன்றே ஏரண்ட முனிவர், ஏரண்டன்னா அந்த நம்ம விளக்கெண்ணெய் செடி, அது கீழே ஒருத்தர் முனிவர் தபஸ் பண்ணார். ஏரண்டம்னா விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் தெரிஞ்சுக்கோ, ஆமணக்கு தமிழ் சொன்னான். அதுக்கு கீழே அவர் தபஸ் பண்ணிட்டுருக்கார். அவர் தன்னையே பலி சொன்ன அந்த பிளத்துக்குள்ளே பாய்ஞ்ச உடனே காவேரி திரும்ப வந்து வலஞ்சுழியாக ஓடியதால் இதற்கு திருவலஞ்சுழி. ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார், திருநாவுக்கரசு சுவாமிகள் பாடியிருக்கார். ஞானசம்பந்தர் பாடுறார், என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே. இதா புண்ணியம் பண்ணியிருக்கணும்ல, இவ்வளோ பேர் வந்திருக்கானா இதில் புண்ணியம் பண்ணுவா மட்டும்தான் இங்கே வருவா. புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீருண்டு. திருமூலர் சொல்றார், ஒரு பூ எடுத்து போடுறோம், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறோம், சுவாமிக்கு எதா புஷ்பம் பத்திரம் பலம் தோயம் ஏதாவது ஒன்று சமர்ப்பணம் பண்ணுறதுனால கிருஷ்ண பரமாத்மா ஏதாவது ஒன்று அன்பாசை, இதெல்லாம் புண்ணிய கணக்கு. அதனால தான் லலிதா சகஸ்ரநாமம் சொல்றது புண்ணியலப்யாயை நமஹா, புண்ணியலப்யாயை நமஹான்னு சகஸ்ரநாமம் சொல்கிறது. அதை தான் இங்கே சொல்கிறார். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணித்தரளங்கள் மண்ணு காவிரி சூ திரு வலஞ்சுழிவாணனை வாயாரப் பண்ணி ஆதரித்து ஏத்தி வழிபடியும் உயர்த்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே. அப்பேற்பட்ட உயர்வான க்ஷேத்திரம் இந்த ஸ்வேத விநாயகர் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை பிள்ளையாருடைய சரித்திரத்தை பார்த்து நாம் அந்த ஊர்லேருந்து கிளம்பி இப்போ ராம்நாடுக்கு போகிறோம். உப்பூர் ஆறாவது ஸ்தலம். இது ராமநாதபுரத்தில் திரு ஆடானை பக்கத்தில் இருக்குது. திரு ஆடானை எல்லாமே புராண தொடர்புடையது. அப்போ தக்ஷ பிரஜாபதி சிவனை நிந்தனை செய்து ஒரு பெரிய யாகம், அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பேன். அந்த யாகத்தில் எல்லாரும் கலந்துட்டாருக்கு. சுவாமி அகோர வீரபத்திர வச்சு எல்லாரையும் அடிக்க சொன்னார். அப்போ சிவபெருமானை தனித்து அனைத்து தேவர்களையும் தக்ஷன் அழைத்தான். இந்த நவகிரகங்கள் எல்லாம் அங்கே போயிருக்கு. அதில் சில பேருக்கு தண்டனை கிடச்சிருக்கு. அதில் முதல்ல தண்டனை கிடைச்சவர் சூரிய பகவான். அப்போ அடித்த உடனே சூரிய பகவானுக்கு பல்லெல்லாம் போயிடுத்தான். அதில் தான் பாருங்க, மகர சங்கராந்தி அன்னைக்கு தேங்காய் உடைக்க மாட்டா, அவருக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணேன்னா பல்லு இல்லை அவருக்கு. ஆமாம், பல்லு போச்சு. அப்புறம் பெருமான் பதிகிறாரு அந்த என்னென்ன நடந்தது, ஏன் அவனுக்கு பல்லு போச்சு.
அதனால் சூரியனுக்கு அவருடைய பல்லு போயிடுத்து. பரிகாரம் கேட்குறான் சூரிய பகவான். ஐயா சுவாமி, எனக்கு மீண்டும் எல்லாம் கிடைக்கணும், பல்லு போனாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் அந்த சீட்டுக்கு வரணும், இப்போ நான் யாரை வழிபாடு செய்யணும்? அப்போ தான் அவருக்கு அசரீரி வந்து தான் உப்பூர் விநாயகரை வன்னிமந்தார வனம்னு பேர் அந்த ஊருக்கு பேர். அங்கே போய் நீங்கள் தபஸ் பண்ணுங்கோ, உங்களுக்கு மீண்டும் பழைய நிலைமை நீங்கள் அடைவீர்கள். அப்போ சூரிய பகவான் எப்படி வழிபட்டாராம்? தன்னுடைய ஒளிக்கிரணங்களை விநாயகர் மீது பாய்ச்சி தினம் தினம் வழிபாடு செய்து வந்தான். அப்போ நான் இன்னைக்கு பார்த்தாக்க இந்த உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலங்களில் இன்னைக்கும் உப்பூர் விநாயகர் மீது சூரிய ஒளி படுகின்றது. அதனால் இதுக்கு என்ன அங்கே இருக்கிற கொலிக்கல் லாங்குவேஜில் அந்த ஊர் பாஷையில் வெயிலுக்கு உகந்த விநாயகர், வெயிலுக்கு உகந்த விநாயகர். எப்போதும் வெயில் பட்டுட்டே இருக்கு சூரியனுடைய கிரணங்கள், அதனால் வெயிலுக்கு உகந்த விநாயகர். இது ராமபிரானுடைய தொடர்புடையது. இதுவும் ராமாயணத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் உண்டு. ராமாயணத்தில் அங்கே ராமர் டிராவல் பண்ணிட்டு வரும்பொழுது இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பக்கம்லாம் டச் பண்ணிட்டார். அங்கே தான் புள்ளியார் சுழி போட்டு ஆரம்பித்த இடம் சீதையை தேடுவதற்கு ராமர் இங்கே தான் புள்ளியார் சுழி போடுறார். இந்த உப்பூர் விநாயகர் தான் அப்பா நான் போகிற காரியெல்லாம் ஜெயமாகணும். ராமர் அது மாதிரி நிறையா ஸ்தலத்தில் வழிபாடு செய்திருக்கார். அதுக்கு மாதிரி ஆவுடையார் கோயில் பக்கத்தில் வீரவனம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. ஆவுடையார் கோயிலும் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அந்த வீரவனத்தில் ராமர் போய் பூஜை பண்ணியிருக்கார். ராமர் பூஜை பண்ணி சொல்கிறார், ராவண வதம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு. சிவபெருமான் சிவபூஜை பண்ணி முடித்த உடனே சிவபெருமான் அசரீரியா சொல்கிறாராம் வீரவனத்தில், ராகவா கவலைப்படாத, திரும்போது நீ விஜயராகவனாக போவாய் அயோத்திக்கு சொல்கிறார். உவே சுவாமிநாதர் வீரவனம் க்ஷேத்திரம் அந்த புஸ்தகத்தில் நான் அந்த கதையை படித்தேன். அதில் உப்பூர் கதையெல்லாம் வருது. இதெல்லாம் படிக்கணும், படித்தாதான் சொல்ல முடியும். அந்த வீரவன க்ஷேத்திரத்தில் ராமர் பூஜை பண்ணியிருக்கார் சிவனுக்கு. அப்புறம் சொல்கிறாராம், ராகவா நீ வெற்றி வீரராகவனாக திரும்ப போவே அப்படின்னு. இப்போ சீதை மீட்க இலங்கை செல்லும் இந்த தல விநாயகர் தான் முதல்ல வழிபாடு செய்கிறார். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் அந்த நவபாஷாணம் போடுங்க பாருங்க, அங்கே தான் இதெல்லாம் திருவாடை இந்த உப்பூர் பக்கத்தில் தான் இருக்குது. அது போனால் எல்லாரும் தரிசனம் பண்ணணும். இப்போ நமக்கு இந்துவாக பிறந்த அத்தனை பேரும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது ராமேஸ்வரம், காசி, கயாவுக்கு போயிட்டு வந்துடணும்.
நம்ம போக முடியாதாலும் சிராத்தத்தில் கயா கயா கயான்னு எதுக்கு சொல்கிறோம்? இந்த கயைக்கு போனால் தான் நமது பித்திருக்கள் நம்மை கரையேற்றுவார்கள், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுக்கு தான் கயா சிராத்தம் கயா சிராத்தம் எதுக்கு சாஸ்திரிகள் சொல்கிறார். ஒரு முறையாவது காசி ராமேஸ்வரம் அவ்வளோ விசேஷம். ராமேஸ்வரத்தில் 22 தீர்த்தம் இருக்குது. இந்த தீர்த்தத்தில் நீராடினாலே போதும், அவ்வளோ விசேஷமான க்ஷேத்திரம். அதனால்தான் ராமர் பாருங்க, அவரே நவகிரகத்தை வழிபட்டுருக்கார். ராமருக்கு தெரியாதா? அவர் பகவானுடைய அவதாரம் தான். ஆனாலும் மனுஷ ரூபத்தில் வந்ததுனாலே நம்மளை மாதிரி அவரும் நவகிரகத்தை வழிபாடு, நவபாஷாணத்தில் வழிபாடு செய்திருக்கிறார். அப்போ இந்த ஊர் பிள்ளையார் எப்படின்னா இந்த மாதிரி திருவிழா காலத்திலே சித்தி புத்தி விநாயகரோடு இந்த உப்பூர் விநாயகர் காட்சி தருகிறார். இந்த ஊருக்கு பேர் என்ன? சூரியபுரி, தவசித்திபுரி, பாப விமோசனபுரம், வன்னிமந்தாரவனம், இத்தனை பேர் இருக்கேன். ஆக ராமருக்கே அருள் புரிந்த விநாயகர் ராமாயணத்தோடு தொடர்புடையது. அதனால் நாமும் சென்று வழிபாடு செய்வோம் என்று சொல்லி அதுக்கப்புறம் நாம் 7வது ஸ்தலம் அப்படியே டேர்ன் பண்ணி எங்கே வரோம்? மீண்டும் தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு வரோம்.